நடிகர் அஜித் நடிப்பில் கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் பொங்கலை ஒட்டி துணிவு படம் ரிலீஸ் ஆனது. இந்த படம் வங்கி கொள்ளையை மையமாக கொண்டு வெளியான நிலையில் படம் மிகச் சிறப்பான வெற்றியை கொடுத்தது. இந்த படத்தை தொடர்ந்து அஜித்தின் அடுத்த படமான vidamuyarchi படத்தின் ஷூட்டிங் அறிவிக்கப்பட்டு தொடர்ந்து தாமதமானது. இதனால் அஜித் ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றத்திற்கு உள்ளாகினர். இதனிடையில் கடந்த இரு மாதங்களுக்கு முன்பு இந்த படத்தின் ஷூட்டிங் அசர்பைஜானில் துவங்கப்பட்டு முதல் கட்ட ஷூட்டிங் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அங்கு தொடர்ந்து ஷூட்டிங் நடத்த முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில் சென்னைக்கு படக்குழுவினர் திரும்பியுள்ளனர். நடிகர் அஜித் தொடர்ந்து அடுத்தடுத்த முன்னணி இயக்குநர்களுடன் இணைந்து வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார். அந்த வகையில் கடந்த ஆண்டு ஜனவரியில் வெளியான துணிவு படம் எஸ் வினோத் இயக்கத்தில் உருவாகியிருந்தது. இந்த படம் வங்கிக் கொள்ளையை மையமாக கொண்டு வெளியான நிலையில் படம் சூப்பர் ஹிட் அடித்தது. படத்தில் மஞ்சு வாரியர் உள்ளிட்டவர்கள் அஜித்துடன் இணைந்து நடித்திருந்தனர். துணிவு படத்தை தொடர்ந்து அஜித்தின் அடுத்த படம் துவங்குவதில் தொடர்ந்து தாமதம் காணப்பட்டது. கடந்த மே மாதத்திலேயே இந்த படத்தின் அறிவிப்பு வெளியான நிலையில் படம் தொடர்ந்து தாமதப்பட்டது. இதனிடையே கடந்த இரு மாதங்களுக்கு முன்பு படத்தின் பூஜை போடப்பட்டு அசர்பைஜானில் ஷூட்டிங் துவங்கப்பட்டது. அங்கும் தொடர்ந்து பனிமழை உள்ளிட்டவை ஏற்பட்ட நிலையில் ஷூட்டிங்கை தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டது. இதை அடுத்து படக்குழுவினர் தற்போது சென்னை திரும்பியுள்ளனர். தொடர்ந்து படத்தின் அடுத்த கட்ட ஷூட்டிங்கை இன்னும் சில தினங்களில் துவங்க உள்ள படக்குழுவினர் அடுத்த மாதத்திற்குள் படத்தின் ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளனர். இதற்கான வேலைகளில் இயக்குனர் மகிழ் திருமேனி தற்போது மும்முரமாக ஈடுபட்டுள்ளார். ஆக்ஷன் த்ரில்லராக உருவாக உள்ள இந்த படத்தில் அஜித்துடன் த்ரிஷா, அர்ஜுன் உள்ளிட்டவர்கள் இணைந்து நடித்து வருகின்றனர். அசர்பைஜானில் நடத்தப்பட்ட ஷூட்டிங்கில் கார் சேசிங், ஆக்ஷன் காட்சிகள் உள்ளிட்டவை எடுத்து முடிக்கப்பட்டுள்ளன. படத்தின் ஷூட்டிங் துவங்கி இரண்டு மாதங்களுக்கு மேலான நிலையில் தற்போது படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். இதனிடையே படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் இம்மாதத்தின் மத்தியில் வெளியாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதனிடையே வரும் பதினான்காம் தேதி காதலர் தினத்தை ஒட்டி படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அந்த நாளில் வெளியாகவில்லை என்றாலும் வரும் பிப்ரவரி இருபத்திரண்டாம் தேதி ஃபர்ஸ்ட் லுக் கண்டிப்பாக வெளியாகும் என்று கூறப்பட்டுள்ளது. முன்னதாக தடம் உள்ளிட்ட சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துள்ள மகிழ் திருமேனி அஜித்துடன் இணைந்துள்ள இந்த vidamuyarchi படம் மிகுந்த எதிர்பார்ப்பிற்கு உள்ளாகியுள்ளது. படம் அஜித் கேரியரில் முக்கியமான படமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தின் ஷூட்டிங் நிறைவு செய்துவிட்டு அடுத்ததாக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தன்னுடைய ஏ கே அறுபத்து மூன்று படத்திற்காக அஜித் இணைய உள்ளார். தொடர்ந்து அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்களில் தன்னை கமிட் செய்யவும் அவர் திட்டமிட்டு வருகிறார். அவரது இந்த முடிவு ரசிகர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.